எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ KATRAL AZHAGU ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி டே ஃபோருங்க. ஸோ காலையிலேயே எந்திரிச்சிட்டேன். ஸோ மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்ங்க உட்காந்துட்டேன். சரி, அப்புறம் தான் வந்துட்டு நம்ம கொஸ்டின்ஸ் வந்து போடுவோம்ல, ஸோ அதையும் வந்து போட்டுட்டு அப்படியே உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து உட்காந்துருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு டென்த்தில் எடுத்துடலாம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ ஜிஎஸ்ஸு, ஸோ நம்மளோட டார்கெட் வந்து இது வந்து ஃபார்ட்டி டேஸ் சேலஞ்சு. புதுசாக வர்றவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ நம்மளோட சேலஞ்சு வந்து என்னென்னா, டெய்லி ஒரு மேக்ஸ் ஒன் ஹவரும் தமிழ் வந்து ரெண்டு யூனிட்டும் ப்ளஸ் ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸில் ஏதாச்சும் ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், சோஷியலாக இருக்கலாம், சயின்ஸு, எக்கனாமி, பாலிட்டி எதுவாக இருந்தாலும் சரி மூணு லெசன்ஸ் வந்து முடிக்கணுங்க. ஸோ இதான் டார்கெட்டு. ஸோ இந்த டார்கெட் எப்போவுமே வந்து ஹையாக தாங்க இருக்கும். இந்த டார்கெட் தான் ஸ்பெசிஃபிக்காக இந்த லெசன் தான் முடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஸோ வந்து ஒரு நாளைக்கு இத்தனை லெசன் முடிக்கணும், அவ்வளோதான். அது நமக்கு கம்ஃபர்டபுள், நம்மளோட டைமிங் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைமிங் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி அதான் காலையில் உட்காரும்போது ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து உட்காந்துருந்தேன். சரி, இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே நம்ம படிச்சுட்டு அப்புறம் தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே முடிக்கணும் அப்படிங்கிற எய்மில் தான் வந்து உட்காந்துருந்தேன். சரி, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு லெசனாவது இன்றைக்கி வந்து ஜிஎஸ்ல வந்து முடிச்சிடணும் அப்படின்ட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து ஆர்டர்ஸ் வந்து நேற்று ப்ராசஸ் பண்ணிட்டு வச்சுருந்தேன். நான் கொரியர் இல்லாததுனால இன்றைக்கி தான் போட வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. சரின்னு சொல்லிட்டு அவங்களோட அட்ரஸ் எல்லாமே காப்பி பண்ணி எடுத்து வச்சிருந்தேன். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் எப்போனா மார்னிங் நான் முடிச்சுட்டு கிளம்பிட்டேங்க. ஸோ மார்னிங் ஒரு ஒன் ஹவர் ஒரு ஹாஃப் லெசன் வந்து முடிச்சுட்டு வந்துட்டேன். மேக்ஸும் இதையும் முடிச்சுட்டு போயிட்டு இதெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸோ எல்லாருமே காம்போ ஆர்டர் தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் தேவைப்பட்டால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஸோ இது வந்து கியூ பேங்க் மெட்டீரியல் நம்ம வந்து ஜென்ரல் தமிழ் பொது தமிழுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இது எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா செய்யுள், துணைப்பாடம், உரைநடை எல்லாத்தையுமே லைன் பை லைனாக நம்ம வந்து கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி பேக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு போஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேங்க. வந்துட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் அந்த ஜிஎஸ் லெசனை முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு நைட்டு ஸோ தமிழும் நான் வந்து முடித்தேன். ஸோ என்னெல்லாம் முடித்தேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மணி எட்டே கால் ஆயிடுச்சுங்க நைட்டு. ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ தாங்க, இடையில வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதான் படிச்சுட்டு இருந்தேன் எனக்கு கொஞ்சம். அதான் அப்டேட் பண்ணுறதுக்கு மட்டும் தானே வீடியோ. நம்ம வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் ஓட விட்டு டெய்லி நம்ம பண்ணுறத வீடியோ எடுத்து போடலாம். ஆனால் அந்த மினிட்ஸ் தான் வந்து அதிகமாகுமே தவிர நமக்கு அதனால் என்ன யூஸ் பார்க்குறவங்களுக்கு. ஸோ நம்ம என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லணும், கன்வே பண்ணணும். அந்த வீடியோ நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ இதுதான் வந்து டார்கெட்டு நாற்பது நாளும். ஸோ இன்றைக்கி வந்து டே ஃபோரு. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் ஆட் பண்ணுறேன். டெய்லி நான் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்டு எல்லாரும் மாதிரி நிறைய பேர் வந்து பிளாக் வந்து போடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்குற உங்களுக்கு தான் டைம் வந்து போகும் என்னை பொறுத்தளவுக்கு என்னோட தாட். ஸோ அதனால் நான் அந்த மாதிரி பண்ணல. இன்றைக்கி வந்து இந்த லெசன் தாங்க வந்து நான் முடிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். அதாவது ஆக்சுவலாக ஹிஸ்ட்ரி வந்து நம்ம ரெண்டு நாளாக வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இந்த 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 ஓவராலாக நிறைய வந்து இந்த டாபிக்ஸ்லாம் வந்து வரும். அதாவது இந்த ஐஎன்எம் ரிலேட்டடாக, அப்புறம் அந்த பர்சனாலிட்டிஸ் எல்லாமே இந்த மாதிரி லெசனில் வரும். இந்த freedom struggle, early renaissance, so இந்த லெசன்லாம் வந்து வரும். இந்த லெசனெல்லாம் வந்துட்டு நிறைய டாபிக்ஸ் நிறைய நோட்ஸ் வர்ற மாதிரி இருந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, இன்றைக்கி இந்த லெசன் தான் பார்த்துக்கலாம், இது நேற்று முடித்தோம், சரி இதே வந்து பார்க்கலான்ற ஐடியாவில் இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே வந்து ஜாகிரஃபி எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஹிஸ்ட்ரி வேணான்னு சொல்லிட்டு ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் லெசன், அக்ரிகல்ச்சர்னு சொல்லிட்டு ஒரு லெசன் உண்டுங்க டென்த்தில். ஸோ அந்த லெசன் எப்படியும் அக்ரிகல்ச்சர் வந்து வரும், வரப்போகுது. எப்படியும் வந்து ஒரு அஞ்சு ஒரு ரெண்டுலேருந்து நாலுலேருந்து அஞ்சு கொஸ்டின் வரைக்கும் வந்திருக்கு.
பிவைக்யூவில் ஒரு மூணு கொஷின் வரைக்கும் ஸ்டாண்டர்டாக சொல்லணும்னா ஆவரேஜாக ஒரு மூணு கொஷின் வந்து வருங்க. ஸோ அது ஜாகிரஃபினே எடுத்துக்க முடியாது. அதாவது அக்ரிகல்ச்சர் எக்கனாமிலையும் அக்ரிகல்ச்சர் வரும், ஜாகிரஃபிலையும் அக்ரிகல்ச்சர் வரும். ஸோ அதனால் அது கொஸ்டின் வந்து அக்ரிகல்ச்சர் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து அக்ரிகல்ச்சர்லையும் எடுத்துக்கலாம், அதை வந்து ஜாகிரஃபிலையும் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். எக்கனாமிலையும் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து ரெண்டுலேயுமே படிக்கிற சுச்சுவேஷன் இருக்குங்க ஆஸ்பிரன்ஸ்க்கு. அது நிறைய பேருக்கு வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ வந்து அக்ரிகல்ச்சர் வந்து ஜாகிரஃபிலையும் வரும், அதே எக்கனாமிலையும் வரும். ஸோ ரெண்டையுமே வந்து படிக்கணும். நம்ம வந்து ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய இந்த அக்ரிகல்ச்சர் லெசன் தாங்க இன்றைக்கி நான் முடித்தேன். ஃபுல்லாகவே வந்து நான் முடிச்சிட்டேன். சரி அதான் வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் வந்து கவர் பண்ணிட்டேங்க. ஸோ இதில் வந்து டைப்ஸ் ஆஃப் சாயில் எல்லாமே வந்து இருக்கும். இந்த சாயில் அவங்களோட டைப்ஸு, அப்புறம் அவங்க என்னென்ன விளையும் அந்த சாயில் அப்படிங்கிறதும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இருக்கும். இதை தாண்டி உங்களுக்கு வந்து இரிகேஷனு அதோட டைப்ஸ் எல்லாமே வந்து இருக்குங்க. ஸோ இப்படி தான் இன்றைக்கி டே வந்து போச்சு. ஸோ நீங்கள் என்னென்ன படிச்சீங்க? நீங்கள் வந்து என்ன ஜிஎஸ் லெசன் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்களா, இல்லை தமிழ் பண்ணீங்களா, மேக்ஸு ப நிறைய பார்த்தீங்களா, இல்லை மூணையுமே சேர்த்தே வந்து பண்ணிட்டீங்களா? நம்ம பிளான் மாதிரியே வந்து மூணுமே ஈக்குவலாக கொண்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி மூணையுமே வந்து சேர்த்து பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஒன் டே இவ்வளோ தாங்க வந்து முடிக்க முடிஞ்சது. ஸோ என்னென்னா இப்போ வந்து ஒரு டைமிங் நான் வந்து உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் இன்னொரு ஒரு லெசன் வந்து படிக்க போகிறேங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து காலையில் மேக்ஸ் வந்து போட்டுட்டேன். ஸோ எப்போனா அந்த கொரியர் போடுறதுக்கு முன்னாடி வந்து மேக்ஸ் போட்டுட்டு இருந்தேன் காலையில் வந்து டிஃபன் முடிச்சுட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த தமிழும் வந்து நான் முடிச்சிட்டேன்ல, தமிழ் வந்து நான் ரெண்டு யூனிட் வந்து முடிச்சிருந்தேங்க. ஸோ ரெண்டு யூனிட் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம் தான். ஸோ ஜிஎஸ்லாம் இந்த லெசன் தான் முடித்தேன். அந்த ஜிஎஸ் அப்படிங்கிறது இந்த லெசன் முடிச்சுட்டு அக்ரிகல்ச்சர் முடிச்சுட்டு இந்த லெசன் எடுக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே நிறைய பாயிண்ட்ஸ் வந்து அதில் வரும்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா இந்த லெசனை தள்ளி வச்சுட்டு ஜி இது தமிழ் வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எடுத்துட்டேன். தமிழ் அதுக்கப்புறம் வந்து படிக்க உட்காந்தாங்க. படிக்க வந்ததுக்கப்புறம் ரெண்டு யூனிட், அதாவது நேற்று டென்த்தில் ஃபஸ்ட் ரெண்டு பார்த்துருந்தோம். அடுத்து வந்து மூணு நாலு வந்து எடுத்துடலாம்னு சொல்லிட்டு மூணாவது யூனிட் நாலாவது யூனிட் படிச்சிடலாம்னு எடுத்தேன். இந்த லெசனில் வந்து நிறைய பாடல்கள் உண்டு. ஸோ பாடல்கள் அதோட வரி எந்த இடத்துலேருந்து கேட்பாங்கன்னு டேரெக்டாக கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால் மனப்பாடம் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் செய்யுள் ரெண்டு முடிச்சதுக்கப்புறம் துணைப்பாடங்க. ஸோ இந்த துணைப்பாடத்தில் வந்து இந்த ரெண்டு தெரிந்து தெளிவோமும் இந்த கரிசல் காட் அந்த வட்டார மொழி வட்டார வழக்கு. ஸோ இந்த வட்டார வழக்கு வழக்கு சொல்ல வந்து டேரெக்டாக கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நூல்வழி பார்த்து டேரெக்டாக அடுத்து போயிட்டேன். யூனிட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில நோட்ஸ், அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோன்னா அந்த ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், ஸோ அதெல்லாம் வந்து கேட்பாங்க. அப்புறம் இந்த இந்த இடம் யாருமே பார்க்க மாட்டீங்க. கற்பவை கற்றபின், அதாவது அறிவை விரிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு கற்பவை கற்றபின் புக் பேக்கு. ஸோ அதுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு பேஜ் தள்ளி ஒவ்வொரு யூனிட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேருந்து டேரெக்டாக கொஷின் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அது சொல்ல முடியாது, நம்ம எல்லாத்தையுமே பார்த்துடணும். ஸோ இதில் பாருங்கள், புக் ஆத்தரும் வந்து அந்த புக்கும் நேமும் கொடுத்துருக்காங்க. அதனால் அது வந்து கொஸ்டின் வரும். ஸோ இது வந்து கலைச்சொல் அறிவோம், இந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ் கொடுத்து தமிழ் வேர்டு, இது நம்ம தனியாகவே சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வேர்ட்ஸையும் ஒரே வீடியோவில் கம்பைன் பண்ணி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு டைம் சேவ் ஆகணும், இல்லை ரிவிஷன் பண்ணணும், இல்லை எக்ஸாம் கொஞ்ச நாள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அதை போய் பார்த்துருங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணி போட்டிருக்கோம். இந்த இடத்துலேருந்து கொஸ்டின் ஏரியா வந்து வரும். ஸோ அதனால் அதை முடிச்சுட்டு திருக்குறள் வந்தேன். ஸோ தேர்ட் யூனிட்டுங்கிறனால திருக்குறள் வந்து வச்சிருக்காங்க. இந்த திருக்குறள் வந்து எல்லா குறளையும் வந்து பார்த்துக்கிட்டேன். ஸோ ஓவராலாக எல்லா திருக்குறள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையும் அதோட நூல்வழி வந்து பார்த்துடணுங்க. ஸோ நூல்வழியில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏதாவது பாயிண்ட் எக்ஸ்ட்ராவாக இருக்கும், சேம் பாயிண்ட் விட்டுறலாம், ஆனால் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருக்கும், பார்த்துக்கணும். அடுத்து நான் யூனிட் ஃபோர் வந்து எடுத்துட்டேன். யூனிட் ஃபோர் வந்து உங்களுக்கு ஈஸியாக தாங்க இருக்கும் ஓரளவுக்கு. இதில் வந்து நிறைய டேட்டாஸ் வந்து இருக்கும். இந்த புது புது அந்த ஐபிஎம், எந்த ரோபோட் பேர், குடியுரிமை பேர் அதெல்லாம் இருக்கும். அப்புறம் இது வந்து செய்யுள். ஸோ செய்யுள் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பாடல் வரிகள் வந்து பார்த்துக்கணும் முக்கியம். நூல்வெளியில் இருக்கக்கூடிய டேட்டா முக்கியம். அதுக்கப்புறம் துணை பாடத்தில் தெரிந்து தெளிவும் எல்லாமே முக்கியங்க. ஸோ முடிச்சுட்டு இந்த லாஸ்ட்டில் அந்த பாக்ஸ் இருக்கும், அதையும் பார்த்துக்கணும். முடிச்சுட்டு புக் பேக்குங்க. இலக்கணம் இலக்கணம் வந்து ஓரளவுக்கு நீங்கள் பார்த்தா போதும். என்னென்னா என்னன்னு சொல்ல தெரியணுங்க, உங்களுக்கு கான்செப்ட் தெரியணும். மனப்பாடம் பண்ணுறதுல அந்த வேலை இல்லைங்க. அதுக்கப்புறம் புக் பேக்கு, யூனிட்டோட பேக்கு, அதாவது புக் பேக் ஒரு ஒரே இதில் நான் டென்த்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு செய்யுளுக்கு பின்னாடி கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து நீங்கள் அந்த லெசனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த வேர்ட்ஸு, அந்த ஒரு யூனிட்டோட எண்டில் ஒரு ரெண்டு பேஜ் இருக்கும், அதில் சம்மந்த சம்மந்தமாக என்னெல்லாமோ இருக்கும். ஆனால் அதுக்குள்ளேருந்து கொஷின்ஸ் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் நீங்கள் பார்த்துருங்க. நானும் பார்த்துட்டேன், கலைச்சொல் வேர்ட்ஸும் பார்த்துட்டேங்க. ஸோ அடுத்து டென்த்து வந்து ரெண்டு யூனிட் வந்து என்னோட டார்கெட் முடிஞ்சுது. ஸோ ஜிஎஸ்ல ஒரு லெசன் முடிச்சிருக்கேன். இப்போ வரைக்கும் அந்த ஒரு லெசன் வந்து முடிச்சிருக்கேன். டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு எயிட் அந்த டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் வந்திருக்கு. இப்போ வரைக்கும் நான் அந்த இது வந்து முடிச்சிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நான் அந்த வீடியோவை எடிட் பண்ணி போட்டுட்டு ஸோ இதுக்கப்புறம் வந்து அடுத்து ஒரு லெசன் வந்து நான் உட்காந்துருவேன். அது ஜிஎஸ் வந்து டென்த்தில் உட்காரனா இல்லை சிக்ஸ்த்தாக இருக்கலாமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா டைம் வந்து சிக்ஸ்த்துன்னு எடுத்தோன்னா டக்குன்னு நான் முடிச்சிருவேன். ஸோ அதனால் டைம் கம்மியாக இருக்கிறனால நைட்டு வந்து கொஞ்சம் ஏதாவது ஒர்க் இருக்கும். ஸோ அதை முடிக்கிறதுனால வந்து சிக்ஸ்த்து ஏதாவது ஒரு லெசன் நான் வந்து முடிச்சிருவேன். அதை நான் உங்களுக்கு என்னென்னு நான் அடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ அப்படி முடிக்கலனாலும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து சொல்லிடுறேன். நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணீங்க, என்ன ஏது, ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், நானும் தெரிஞ்சுப்பேங்க. ஓகேங்க. ஸோ அவ்வளோதான் என்னோட டார்கெட் வந்து மேக்ஸும் வந்து முடிஞ்சுதுங்க வெற்றிகரமாக. ஓகேங்க, பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில்.